Hi guys, Tamizhan sanda kozhi, நான் உங்களுக்கு வினோத். இந்த காணொலி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, கோழிகளுக்கு ஏற்படும் இந்த தலைசுத்தி நோயை வந்து நம்ம எப்படி குணப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக யாருன்னா வியூவர்ஸ் யாருன்னா பார்க்குற அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் அமைக்கிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வந்து நான் சொல்கிறது வந்து நான் வந்து மற்றவங்கள பார்த்தோ இல்லை மற்றவங்களை காப்பி அடித்தோ நான் பார்த்து நான் சொல்லலை. என்னோடய கோழிகளுக்கு தலைசுத்தி நோய் வந்துருச்சா நான் வந்து இந்த மருத்துவத்தை தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். எங்களுக்கு வந்து 100% வந்து எங்களுக்கு ரிசல்ட் தருது. சரியா? காலங்காலமாக நாங்கள் இதை தான் பின்பற்றிட்டு வரோம். சரிங்களா? உங்களுக்கு நாங்கள் இதை தான் செய்யணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தலை. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, இல்லை விருப்பம் இல்லைன்னா நீங்கள் செய்ய தேவையில்ல, இந்த காணொலியும் பார்க்க தேவையில்ல, நீங்கள் மிஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா வந்து நான் செய்கிறது மட்டும் தான். நான் எப்பவுமே நான் ஒரு மருத்துவம் என்னோடய கோழிக்கு செய்கிறேன்னா அது 100% ரிசல்ட் தந்தால் மட்டும்தான் நான் வந்து இது வீடியோவே எடுத்து போடுவேன். சரிங்களா? இப்போ வந்து என் கோழிக்கு அந்த கோழிக்கு தலை சுற்றி நோய் வந்ததில்லை. என்னோடய நண்பர் வந்து என்னை இன்ஸ்டாவில் வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு, இதுமாதிரி தலை சுற்றி நோய்க்கு வந்து நீங்கள் வீடியோ போட்டிருக்கீங்க, அது வந்து ஷார்ட்டாக இருக்கவோ எனக்கு வந்து தெளிவாக விளக்கத்தோட ஒரு வீடியோ சொல்லுங்கள், யூடியூப்பில் போடுங்கன்னு சொல்லிட்டு அவர் ரெக்கார்ட் பண்ணதை தான் நான் வந்து அவருக்கோசம் அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக எடுத்து போடுறேன். எப்பப்போ என்னென்ன மருந்து கொடுக்கணும், தலை சுற்றி வந்து அது எதனால் வருது, அது எப்படி வருது, அது வந்தால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது முடி மிஸ் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். சரிங்களா? ஃபஸ்ட்டு seval இருக்க கூண்டை வந்து எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து சுத்தமாக இருந்தால் தான் கோழிக்கு வந்து எந்த நோயும் வந்து அட்டாக் ஆகாது. சரி, அட்டாக் ஆகாது. ஃபஸ்ட்டு வந்து அதிகமாக வந்து சுத்தப்படுத்தாமல், அதாவது கூண்டு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரே கூண்டில் அந்த கோழியை அந்த எச்சத்தை வந்து கூட்டாமல் அப்படியே விட்டுருவாங்க. அது அப்படியே அப்படியே அந்த அது எப்படின்னா தினமும் அந்த மோஷன் போகிறதெல்லாம் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். இருக்க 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 என்ன ஆகும்னா நம்ம எல்லா வேக்சின் போடுவோம். திடீர்னு ஒரு இப்போ இந்த பனிக்காலமாக இருக்குன்னு வச்சுக்கா, அது இப்போ பனிக்காலமாக இருக்குன்னு வச்சுக்கா, பாடி வந்து அதிகமாக ஹீட் ஆகும். சரிங்களா? குளிர் வெயில் காலத்துலேயும் ஹீட் ஆகும், பனி காலத்துலேயும் ஹீட் ஆகும். ஏன்னா அது வந்து குளிரும் போது பாடி ஹீட் ஆகும். ஹீட் ஆக சொல்ல என்னன்னா கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகும். கம்மியாக சொல்ல என்ன அப்படின்னா அந்த கூண்டில் இருக்க எச்சங்கள்லாம் சேர்ந்து அப்படியே கோழி வந்து அட்டாக் ஆகிடும். தலை சுற்றி நோய் உடனே அட்டாக் ஆகிடும். ஏன்னா நோய் சக்தி குறையும் போது பட்டுன்னு அந்த எச்சத்துலேருந்து ஏதோ ஒரு இதுவாகி பரவறதுக்கு வாய்ப்பு. அதனால் கூண்டை வந்து சுத்தமாக வச்சுங்க. இப்போ தலை சுற்றி நோய் வந்துடுச்சுன்னா அதை எப்படி குணப்படுத்தணும்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து கூண்டை வந்து நீங்கள் சுத்தமாக வச்சுருந்தாலே போதும். சுத்தமாக வச்சுக்கணும்னா அதுக்கப்புறம் அது என்னென்ன வேக்சின் போடணும் உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா? என்னென்ன வேக்சின் போடணும் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு தலை சுற்றி நோயிலேருந்து நம்ம தப்பிச்சிடலாம். சரிங்களா? இப்போ வந்துடுச்சுன்னா தலை சுற்றி நோய் வந்தாலே போதும், அதோட அறிகுறி உங்களுக்கே தெரியும். அதாவது தலை வந்து நார்மலாக எப்பவுமே கோழிங்க மாரி இருக்காது. அதாவது தலை சுற்றி சுற்றி வரும், தலை வந்து காலு கீழே கொண்டு போயிடும். அப்படியே சுற்றி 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 உழுந்துகிட்டே இருக்கும். சரியாக நேராக நடக்காது. தலை வந்து எனி டைம் கீழே தொங்கிட்டே தான் இருக்கும். அதை வந்து நம்ம தலை சுற்றி நோயின்னு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். சரிங்களா?
அதுக்கப்புறம் அது இப்போ அதோட மருந்துன்னு பார்த்தீங்கன்னா, தலைசுத்தி நோய் வந்தாலே போதும், அது கன்ஃபார்ம் வந்து சளி பிடிச்சிருக்கும். அது வந்து நம்ம வழக்கமான போடுற மாத்திரை தான், அமாக்சிலின் 250 தான். அது மாத்திரை வந்து எப்படி போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, டேரெக்டாக மாத்திரையை வந்து வாய்க்குள்ளே போட்டு விட்டுறாதீங்க. அந்த மேலே வந்து அது கவர் இருக்கும், அதாவது ஒரு டியூப் மாத்திரை மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அமாக்சிலின் மாத்திரை, அதாவது அமாக்சிலின் 250 மாத்திரை இல்லைன்னா அஜித்ரால் கூட போடலாம், சரிங்களா? இப்போ வந்து அமாக்சிலின் மாத்திரை அந்த கேப்சூலை மேலே பிரிச்சுட்டு அதில் வந்து ஒரு பாலாடையிலையோ இல்லை ஏதோ ஒரு கிளாஸ்லேயோ அதை கொட்டி கரைச்சி உள்ளே கொடுத்துருங்க. அதாவது காலை வேளையில் உணவு கொடுத்துட்டு பிறகு தான் உணவு என்ன கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சேவலை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். அழகாக சுடு தண்ணி போட்டு நீட்டாக தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சி எடுத்துருந்தா கையெல்லாம் போடக்கூடாது, சும்மா ஒரு சுடு தண்ணி கையில் தொட்டு இல்லை துணியில் தொட்டு அழகாக தண்ணி இல்லாமல் புழிஞ்சி அழகாக கை கால் முகத்தெல்லாம் தொடச்சி விட்ருங்க. ஃபினிஷிங்காக ரெக்கை கிக்க எல்லா இடத்தையும் போட்டு தொடச்சி எடுத்துருங்க. சளி இருந்தால் கூட லைட்டாக தட்டி எடுத்துருங்க. தட்டி எடுத்துகிட்டு பிறகு கரைச்சி வச்சிருந்த அந்த ஆமாம் டேக்ஸின் 250 டேக்ஸின் 250ன்ற மாதிரி ஏதோ வளர மாதிரி அமாக்சிலின் 250 பார்த்தீங்களா, அந்த மாத்திரையை வந்து உள்ளே கொடுத்துருங்க. உள்ளே கொடுத்துட்டு பிறகு அதாவது உணவு கொடுத்துடணும். உணவு போடணும்னா என்ன கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, உணவு சொல்ல வரல பாருங்கள், இட்லி இல்லை பிஸ்கெட்டு, ரஸ்க்கு, இது ஏதாவது ஒன்று. அதாவது சுட தண்ணி ஒரு கிளாஸில் ஊற்றி அதை ஊற வச்சு நல்லா பிசைஞ்சி உள்ளே கொடுத்துருங்க. ஒரு இட்லி இருந்தால் இட்லி போடுங்க, இல்லைனா அப்படி இல்லைனா ரஸ்க்கு போகிற இதை ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அது கூட வந்து குளுக்கோஸ் சேர்த்துங்க, ஏன்னா எனர்ஜியாக இருக்கும் கோழிகளுக்கு எப்போதுமே, சரிங்களா? கொஞ்சமாக குளுக்கோஸ் சேர்த்துங்க. இதுக்காக உணவு கொடுத்துடணும். உணவு கொடுத்துட்டு பிறகு எப்பவுமே ஃபுல்லாக உணவு கொடுக்குறேன்ட்டு சொல்லிட்டு அப்படியே ஒரு 5-6 இட்லி போட்டு குழப்பி அப்படியே இறப்ப இருந்தால் இந்த அளவுக்கு சூடாக ஆக்கிட்டு போகிறீங்க. கொஞ்சமாக அரை வயிறு ரொம்ப மாதிரி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு பிறகு அமாக்சிலின் 250 மாத்திரை, சளி மாத்திரை வந்து அழகாக கரைச்சி உள்ளுக்கு ஊற்றி விட்டுருங்க. சிரிஞ்சில் ஈர்த்து அப்படியே சறுக்குன்னு அடிச்சு விட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, நாய்ச்சில் ஏறி கையிலே செத்து போடுது சேவை. அதாவது ஒரு கிளாஸில் கரைக்கணும்னு வச்சுங்க, வாயை திறந்து கோவில் திறந்து அழகாக பொறுமையாக உள்ளே ஊற்றிட்டோம்னா குடிச்சிடும். அப்படி இல்லைன்னா பாலாடை வச்சிருந்தாலும் அழகாக ஊற்றி போடுங்க. சிரிஞ்சே வச்சிருந்தாலும் என்கிட்ட எதுவுமே சிரிஞ்சே வச்சிருந்தா கூட கீழ் நாசியில் போடுற மாதிரி அழகாக பொறுமையாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்படியே ப்ளஸ் பண்ணிங்கன்னா போதும், அழகாக போயிடும். சறுக்கு நீத்து அடிச்சுன்னு வச்சுக்கா அது வந்து நாசியில் ஏறிக்கும். நீங்கள் கேர்ஃபுல்லாக வந்து இந்த மருந்து கொடுத்து கொடுக்கணும். காலை டைமில் சளி மாத்திரை கொடுத்துட்டோமா, இப்போ வந்து மதியம் வந்து அந்த அதே மதியம் வந்து செரிமானம் ஆயிடுச்சுன்னா அந்த உணவு இதேமாரி காலைல கொடுத்த உணவே கொடுங்க, சரிங்களா? செரிமானம் ஆயிடுச்சுன்னா, அப்படி ஆகலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு மாத்திரை ஒன்று நான் வந்து ஸ்க்ரீன்லேயே போடுறேன், சரிங்களா? அந்த மாத்திரை பேர், ஊசி ஒன்று இருக்கும், அதை ஸ்க்ரீன்லேயே போடுறேன், அதை நீங்கள் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ வந்து நான் அந்த மதியம் தேவையான மாத்திரை பார்த்தீங்கன்னா ஒரு எப்டோயின்னு ஒரு மாத்திரை ஒன்று, சரிங்களா?
எப்டோயின் ஒரு மாத்திரை, அதாவது அது வந்து ஒரு பாட்டிலில் தான் கிடைக்கும் எப்டோயின். அது வந்து அது அது அந்த மாத்திரை வந்து எதுக்காக பார்த்தீங்கன்னா நரம்பில் வந்து அப்படியே வலுப்படுத்தும் அப்படியே. ஏன்னா நரம்பு வந்து வீக்காக இருக்குங்க. அதாவது தலை வந்து கீழே தொங்கி போய்ட்டு பார்த்தீங்களா, அது வந்து நரம்பு வீக்காக இருந்தால் தான் தொங்கும், சரிங்களா? அந்த நரம்புலாம் வலுப்படுத்தணும். அந்த ஒரு மாத்திரை வந்து அதாவது செரிமானம் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. செரிமானம் ஆயிடுச்சுன்னா அந்த இது மறுபடியும் தீனி கொடுத்துட்டு இந்த மாத்திரை வந்து ஒரு 10 நிமிஷம் கேப் விட்டு இந்த மாத்திரையை வந்து கொடுத்துருங்க உள்ளுக்கு, சரிங்களா? இந்த எப்டோவின் மாத்திரை வந்து அது வந்து மாத்திரையை வந்து ஒரு மாத்திரை ரெண்டு மாத்திரைலாம் கிடைக்காது. அந்த அமாக்சிலின் 250 மாரி கிடைக்காது. இது வந்து பாட்டிலாக தான் கிடைக்கும். பாட்டிலாக வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு பாட்டிலாக சின்ன பாட்டிலாக பார்த்து வாங்கி வச்சுக்கிட்டுனா ஒரு மாத்திரை வந்து மதியம் போட்டுருங்க, சரிங்களா? இது வந்து அப்படியே ஒரு வாரத்துலேயே வந்து ரெக்கவர் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நியூரோகைன்னு ஒரு இன்ஜெக்ஷன் ஒன்று இருக்குது. அதை நான் அதையும் ஸ்க்ரீனில் போடுறேன். அது ஒரு 5 இன்ஜெக்ஷன் வாங்கிக்கிங்க. அது ஒரு பாட்டில், அது பாட்டில் பாட்டிலாக இருக்கும், அழகாக சின்ன சின்ன பாட்டில் மாதிரி இத்தனை சோடு இத்தனை சோடு இருக்கும். அது வந்து ஃபுல்லாகவே இழுத்துருங்க. ஒரு சேவலுக்கு தேவையான அது ஒரு சேவலுக்கு தேவையானதாக இருக்கும். பெரிய கோழியாக இருந்தால் ஒரு பாட்டில் ஃபுல்லாகவே இழுத்து அடிச்சு விட்ருங்க. சின்ன கோழியாக இருந்தால் அரை பாட்டில் அடிச்சிருங்க. அரை பாட்டில் அடிச்சுட்டு மிச்சத்தை வந்து கீழே ஊற்றி விட்ருங்க, சரிங்களா? இப்போ வந்து ஒரு சேவலுக்கு இருக்குன்னு வச்சுங்களா, அந்த நியூரோகைன்னு ஒரு இன்ஜெக்ஷன் ஒன்று, சரிங்களா? அதை ஸ்க்ரீனில் போடுறேன். அது ஒரு 5 இன்ஜெக்ஷன் வாங்கிக்கிங்க. ஏன்னா ஒரு வாரத்துக்கு தேவையான மாதிரி வாங்கிக்கிங்க. ஏன்னா அது அப்போ ஒரு வாரத்தில் வந்து சூப்பராக ரெக்கவர் ஆகிடும். இப்போ அதே மாதிரி தான் எப்படி சொல்கிறதுனா, இப்போ மதியம் கொடுத்த தீனி வந்து செரிமானம் ஆகிடுச்சுன்னா மறுபடியும் தீனி அந்த இட்லி வந்து கொடுங்க. கொடுத்துட்டு பிறகு ஒரு 10 நிமிஷம் கேப் விட்டு இந்த இன்ஜெக்ஷன் ஒன்று அடிச்சு விட்ருங்க. அது வந்து இப்போ இந்த டைம் வந்து அந்த இன்ஜெக்ஷன் வந்து ஒரு இன்ஜெக்ஷன் ஃபுல்லாக இழுத்து இந்த பக்கம், இப்போ இந்த பக்கம் வந்து ரைட் சைடு செஸ்ஸில் அடிக்கணும்னு வச்சுங்களேன், நாளைக்கு அடிக்கும்போது லெஃப்ட் சைடில் அடிக்கணும். இதே மாதிரி மாற்றி மாற்றி அடிச்சுட்டு வரணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக ரெக்கவர். ஆனால் ஒரு வாரத்துலேயே வந்து ரெக்கவர் ஆகிடும், சரிங்களா? நம்ம வந்து குயிக்காகவே ரெக்கவர் ஆகிடும். நாங்கள் வந்து என்னை பொறுத்தளவுக்கு நான் 5 நாள் 4 நாளில் வந்து இதை ரெக்கவர் பண்ணிட்டேன். இது வந்து தொடர்ந்து மிஸ் பண்ணாமல் இது காலையில் வந்து அமாக்சிலின் 250, மதியம் வந்து இந்த மாத்திரை ஒன்று, அப்புறம் ஈவினிங் வந்து இந்த ஹெப்டோயின் இன்ஜெக்ஷன் ஒன்று, எப்டோயின் மாத்திரை, நியூரோகைண்ட் இன்ஜெக்ஷன், சரிங்களா? இதை வந்து தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு அப்படியே யூஸ் பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து கோழி வந்து ரெக்கவர் ஆகிடும், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். முக்கியமாக கோழி நம்மளுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க. நிறைய பேர் இந்த கண்டென்ட் வந்து போட்டிருக்காங்க, சரிங்களா? என்னோடய யூடியூப் சேனலில் இல்லை, அதனால் எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து போடுறேன். ஆனால் புதுசாக யாருன்னா பார்க்குற வந்து நீங்கள் வந்து காப்பி அடித்து போட்டுட்டீங்கன்னு சொல்கிறாங்க கமெண்டில். அதை பொறுத்தவரைக்கும் எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சதை தான் நான் சொல்கிறேன், புரியுங்களா? நிறைய பேர் இப்போ எப்படின்னா எல்லா யூடியூப் சேனல் எல்லா நண்பர்களும் கோழி வளர்க்குற நண்பர்களும் எல்லா பற்றியும் சொல்லிட்டாங்க. இப்போ நான் ஒரு புதுசாக ஆரம்பிக்கிறேன்னா அப்போ நான் எதுவுமே பேசாமல் இருக்க முடியாது, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அதனால் எனக்கு தெரிஞ்ச கண்டென்ட்டை வந்து நிறைய பேர் யூடியூப் சேனலில் பேசிட்டாங்க, பண்ணிட்டாங்க. நிறைய பேர் அந்த பார்த்துட்டு வந்து என்னோடய வீடியோ பார்க்கும்போது நீங்கள் வந்து அந்த கண்டென்ட்டை வந்து திருடி போட்டுட்டீங்க அப்படின்லாம் கமெண்ட் பண்ணுறாங்க. அதை பற்றி எனக்கு ஒன்றும் வருத்தம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சது தான் நான் சொல்கிறேன். என்னோட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோழி ஆரம்பத்துலேருந்து வளர்த்துட்ருக்கோம் கோழியை. ஆனால் இப்போ தான் நண்பர்களாக சேர்ந்து நீங்கள் வந்து யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணாங்க. அதுக்காக தான் நம்ம வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் போட்டிருக்கோம். பாய் நம்மளே அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் வந்து சந்திக்கலாம். பாய் நம்மளே.